பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளையும் காண்பது தேவனுடைய கிருபைதான். அவருடைய கிருபை இல்லாவிட்டால் என்ன செய்ய முடியும்? ஒவ்வொரு காலை தோறும் அவருடைய கிருபைகள் புதிது. இந்த நாளையும் கர்த்தருடைய நாமத்தினாலே நம்ம ஆரம்பித்தோம். இந்த நாள் நமக்கு ஒரு புதிய கிருபைகளின் நாளாக கர்த்தர் ஆசீர்வதித்து தருவார். அனுதினமும் ஆவியானவரோடு பயணித்து அல்லது நடந்து ஆவியானவருடைய குரலை கேட்டு அதன்படி நடக்கிற ஒரு பாக்கியம் இந்த நாட்களில் தேவன் நமக்கு கொடுத்து வருகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். அந்த வகையில அனுதினமும் ஆண்டவர் நம்மோடு பேசி வருகிறது போல இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு பேச போகிறார். ஆமேன். வாசிக்கலாம். நான் வாசிக்கும் போது நீங்களும் வாயை திறந்து நல்லா உச்சரிக்கணும் வசனத்தை, சரியா? அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். கர்த்தருடைய ஆவியானவரால அனுதினமும் நம்ம நடத்தப்படும் போது ஒரு விஷயத்தை குறித்து நம்ம தெளிவு அல்லது புரிதல் உடையவர்களாக இருக்கணும். அது என்ன அப்படின்னா, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில் சாட்சி ரொம்ப முக்கியம். ஆமாம், சாட்சியில் ரெண்டு வகை இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஒன்று சாட்சி சொல்றது. பொதுவாக இயேசு என்னை ரட்சித்தார், என்னை அபிஷேகம் பண்ணார், அவருடைய பிள்ளையா நான் வாழ்கிறேன், எனக்கு இந்த வீட்டை கொடுத்தார், பிள்ளைகளை கொடுத்தார், வேலையை கொடுத்தார் அப்படின்னு ஒவ்வொரு காரியத்தை சாட்சி சொல்லி ஏசப்பாவை மகிமைப்படுத்துவோம். இன்னொன்று சாட்சியில் இருக்குது, அது என்னது? சாட்சிகளாய் வாழ்வது. இந்த அக்கா உண்மை உள்ளவர்கள், இந்த தம்பி ரொம்ப நேர்மையானவன், இந்த ஊழியர் மிகவும் கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதில் கலப்பில்லாமல் போதிக்கிறவர். அதே போல இந்த அதிகாரியை போல ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு யாருமே கிடையாது. இந்த ஸ்கூல் ஆசிரியரை போல ஒரு அருமையான ஒரு கிருபை பெற்றவங்க யாரும் இருக்க முடியாது. ஆலயத்துக்கு போனால் போதகர் உங்களை பார்த்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தை நம்முடைய சபைக்கு ஆண்டவர் தான் தந்தார், என்ன ஜெபம் பண்றாங்க, ஆலயத்தின் காரியத்தில் எவ்வளவு தங்களை ஈடுபடுத்தி கொள்றாங்க. எல்லாற்றை விட பக்கத்து வீட்டுக்காரங்க, இவங்க வீட்டு எப்போதும் ஜெபம், ஆண்டவர் மேல அன்பு, எங்ககிட்டயும் ரொம்ப அன்பா இருப்பாங்க, பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறாங்க. இப்படி இதுதான் சாட்சியான வாழ்க்கை. இது இன்னைக்கு ரொம்ப முக்கியமானதும் கூட. அப்போ சில விஷயத்துல சாத்தான் நம்முடைய சாட்சிகளை கெடுக்கிறதுக்கு ஏதாயிலும் ஒரு பிளான் பண்ணுவான். அப்போ ஒவ்வொரு நாள் காலையிலும் ஆவியானவரே என் சாட்சியை நான் காத்துக்கொள்ளணும். பேச்சில், பார்வையில், எண்ணங்களில், செயல்பாட்டில், என் நடை, என்னுடைய உடை ரொம்ப முக்கியம். நான் உடுத்துகிற உடைகளில் அப்பா பிறரை பாவத்துக்குள்ள நடத்திடக்கூடாது. அப்போ நான் சாட்சி உள்ளவங்களா வாழணும் அப்படின்னு நீங்கள் காலையில் ஆவிக்குள்ளாக நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசி ஜெபம் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாள் முழுவதும் சாட்சியை காத்துக்கொள்ள கர்த்தர் இரக்கம் பாராட்டுவார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்போ இதுக்காக ஒப்பு கொடுத்து நம்ம இன்னைக்கு ஜெபிக்கணும் தானே? சரியா? ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, சாட்சி சொல்வதை விட சாட்சியாய் வாழ்வது எவ்வளோ முக்கியம்ப்பா. அதை குறித்து எங்களோடு பேசினீர், உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ள அந்த பாரத்தை கொடுத்தீர். கர்த்தர் நடத்துவீராக. உமக்கே மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரே, பிள்ளைகளும் சாட்சியாக இருக்கணும் பெற்றோரை போல, பிள்ளைகளின் பிள்ளைகளும் சாட்சியா இருக்கணும்ப்பா. அப்படியே காத்துக்கொள்ளுங்க. சபையில, சமுதாயத்துல, எல்லாவற்றிலும் சாட்சி உள்ளவர்களாய் வாழ பரிசுத்த ஆவியானவர் கிருபை பாராட்டும். யார் யார் என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறார்களோ ஆயிரம் மடங்கு அவர்களை ஆசீர்வதியும். மட்டுமல்ல, இந்த அருமையான ஆண்டவரே குறுஞ்செய்தியை ஷேர் பண்றாங்கப்பா. ஷேர் பண்ற பிள்ளைகள் எல்லாரையும் பிளஸ் பண்றோம். ஆண்டவரே, பல கோடிகள் ரட்சிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் சித்தமானால் மறுபடியும் சந்திக்கலாம். ஆமென்.
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இச்செய்தி உங்களுக்கு மிகுந்த ஆசிர்வாதமாக இருந்ததென்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து எங்கள் செய்திகளை கேட்டு கர்த்தருக்குள் ஆசிர்வதிக்கப்பட Jesus meets ministries என்கிற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் ஜெப உதவிக்கு எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு எட்டு மூன்று ஆறு மற்றும் ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஐந்து நான்கு ஆறு மூன்று ஆறு மூன்று. Email G P S Robinson at hotmail dot com. கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.